விஷ போதைப் பொருட்களை ஒழிப்பதற்காக முழு நாடும் ஒன்றாக தேசிய செயற்றிட்டத்துக்கு அமைய மாவட்ட குழுக்களை நிறுவுவதற்கான முதற் வேலை திட்டம் இன்று கொழும்பில் ஆரம்பிக்கப்பட்டது. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால நிகழ்வில் கலந்து கொண்டு சில விடயங்களை வெளிக்கொணர்ந்தார்.
අපිට අවශ්‍යයි අපේ රටේ දරුවන් මේ මතින් බේරා කිසිවෙකුට දඬුවම් දීලා ඔවුන් හිරගත කරලා
எமது நாட்டின் சிறுவர்களை இதிலிருந்து காப்பாற்ற வேண்டும். அவர்களில் எவருக்கும் தண்டனை வழங்கி சிறையில் அடைத்து இதிலிருந்து ஒழிப்பதற்கான இயலுமை இல்லை.
හැබැයි අපි මත්ද්‍රව්‍ය සම්මාඩාලක අවශ්‍ය සියලු ක්‍රියාමාර්ග ගන්න
இருப்பினும் போதைப்பொருள் விநியோகத்தை இல்லாமலாக்குவதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் நாங்கள் முன்னெடுத்து வருகின்றோம்.
සඳහා දිගින් දිගටම වැටලීම් සිදු කරනවා. විශේෂයෙන් ජාවාරම් බෙදා හරින්න මේ සියලු දෙනා නීතිය රැන් දිගින් දිගටම සිදු අපිට තොරතුරු විශාල වශයෙන් ලැබෙමින් පවතිනවා.
அதற்காக தொடர்ச்சியாக சுற்றி வளைப்புகள் முன்னெடுக்கப்படுகின்றன. விசேடமாக கடத்தல்காரர்கள், விநியோகஸ்தர்களை சட்டத்தின் முன்பாக நிறுத்துவதற்கு தொடர்ச்சியாக சோதனைகளை முன்னெடுக்குமாறு நாம் போலீஸ் மா அதிபருக்கு ஆலோசனை வழங்கியுள்ளோம்.
ඊයේ දිනේ මැද පෙරදිග පස් දෙනෙක් බටහිර
எமக்கு பாரிய அளவில் பல தகவல்கள் கிடைத்த வண்ணம் உள்ளன.
ප්‍රකාශ කළා.
நேற்று மத்திய கிழக்கில் ஏழு நபர்கள் போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் தங்கியுள்ள இடங்கள் வெளிக்கொணரப்பட்டுள்ளன.
ඔවුන් කැමැති කීවා රජයට යටත් වෙන්න සමාව දීලා ඒකෙන් ඉවත් වෙන්න ඔවුන් කැමති.
அவர்கள் அரசாங்கத்திற்கு கீழ்ப்படிய சரணடைவதற்கு விருப்பம் தெரிவித்துள்ளனர்.
ඉතින් දැන් සමාජයේ සියලු දෙනා මේකේ උවමනා අවබෝධ කරගෙන ඉන්නවා. ඉතින් හිතනවා සමාජයක් හැටියට අපි කියලා සඳහා
அவர்களுக்கு மன்னிப்பு வழங்கி அதிலிருந்து அகன்று செல்வதற்கு அவர்கள் விருப்பம் தெரிவித்தனர். அதனாலேயே இப்போது சமூகத்தில் உள்ள அனைவரும் இதன் அவசியத்தை புரிந்து கொண்டுள்ளனர்.
ඉදිරියට කරගන්න පුළුවන් ඔබ සියලු දෙනාගේ වීම, ස්ථාන කැපවීම, මේකේ තියෙන උවමනාව, පක්ෂ පාට සියලුම දේ දාලා භේද සියල්ල ඇතිවට ශ්‍රී ලංකා වාසී සියලු දෙනා මේ අධිෂ්ඨාන කැපවීම, මේකේ තියෙන
மேலும் ஒரு சமூகமாக நாம் அதனை செய்ய முடியும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். ஒரு சமூகமாக எமது இலக்கை அடைய முடியும் என்று நாங்கள் நம்புகின்றோம். உங்கள் அனைவரினதும் தலையீட்டுடன், உறுதியுடன், அர்ப்பணிப்புடன் இதனை செய்ய முடியும். கட்சி நிற பேதங்கள் மறந்து, இன பேதங்களை மறந்து ஒரு நாடாக இலங்கையர்களாக அனைவரும் ஒன்றிணைந்து இந்த அச்சுறுத்தலை நாட்டிலிருந்து அகற்ற வேண்டும் என்ற விருப்பத்துடன் இந்த செயற்திட்டம் ஆரம்பிக்கப்படுகிறது.
උවදුරෙන් රට මුදවා ගත යුතුයි කියන උවමනාව සහිතව තවම මේ ව්‍යාපාරය දියත් වෙලා තියෙන්නේ.